இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் முதல் அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் பன்னெண்டு தான். அதில் அல்லாஹ் தாலா நான்கு மாதங்களை சங்கைப்படுத்தி வைத்திருக்கின்றான். இப்ப இந்த நாலு மாதத்தை அல்லாஹ் தாலா சங்கைப்படுத்தி வைத்திருக்கின்றான் என்றால் என்னது? அந்த நாலு மாதத்தை அல்லாஹ் தாலா ஏனைய மாதங்களை விட சில ஸ்பெஷலாக வச்சுக்கிறான். அப்ப அதுல ரமலான் மாதம் ஈக்குதான்னு கேட்டா இல்ல, ரமலான் மாதம் இல்லை. அப்ப என்ன அது மாதம் என்ற விஷயத்தை அபு பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஹதீஸ்ல புகார்ல பதிவாக்கப்பட்டிருக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூர்ந்து காட்டினாங்க. அந்த நாலு மாதம் என்னது? அதில் மூணு மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடியது, அதுதான் துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். அதுல ஒரு மாதம் என்னது? தனித்துவமாக வரக்கூடிய மாதம், அதுதான் ரஜபுடைய மாதம். இது ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்க. அப்ப இந்த மாதத்துக்கு நாங்க அரபுல சொல்லக்கூடிய பேர் தான் இந்த மாதங்களுக்கு அஷ்ஹுருல் ஹுரும், அல்லாஹ்வினால் சங்கைப்படுத்தப்பட்ட மாதம். சங்கைப்படுத்தப்பட்ட மாதம் எந்த அளவுக்கு என்றால், இந்த மாதத்தில் இஸ்லாத்தினுடைய காலத்திலையும் சரி, இஸ்லாத்துக்கு முத, அதாவது இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஜாஹிலியத்து காலமா இருந்தாலும் சரி, இந்த மாதங்கள் வரக்கூடிய நேரத்தில் அவங்க யுத்தங்களை நிறுத்துவாங்க. இது அல்லாஹ் தாலாவே குர்ஆன்லயும் கூறி காட்டுறான், நீங்க ஷஹர் அஷ்ஹுருல் ஹுரும்ல யுத்தங்கள் செய்ய வேண்டாம் என்ற விஷயத்தை அல்லாஹ் தாலா சொல்றான். எனவே சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்கள். இந்த சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்களில் அதிலும் இந்த முஹர்ரம் என்றது அதை விட ஒரு ஸ்பெஷலான மாதம் தான். காரணம் என்ன என்றால், எங்களுக்கு தெரியும் பைத்துல்லாஹ் என்று சொல்லுவோம். மக்காவில் இருக்கக்கூடிய காபாவுக்கு என்ன சொல்லுவோம்? பைத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீடு. அப்ப யாராவது சொல்லுவோமா அல்லாஹ் தாலா அது உள்ளுக்கு தான் இருக்கிறான் என்று? அப்படி யாராவது கொள்கை இருந்தால் அந்த கொள்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ளணும். எந்த அளவுக்குன்னா அந்த கொள்கைகளே குஃபுருக்கு எடுத்துட்டு போய்க்கிறோம், இஸ்லாத்தை விட்டு வெளியாகிறதுக்கு காரணமாகும். பைத்துல்லா என்று சொல்ல காரணம் கண்ணியத்தை எடுத்து காட்ட, அந்த இடத்தினுடைய கண்ணியத்தை எடுத்து காட்டுறதுக்காண்டி பைத்துல்லா அல்லாஹ்வினுடைய வீடு என்று அந்த காபாவுக்கு சொல்லப்படும். அதே போலத்தான் இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் இந்த மாதத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வைத்த பேர் என்ன? ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாதம் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துக்கு பேராக கொடுக்குறாங்க. ஏன்? இந்த மாதத்துடைய கண்ணியம் அவ்வளவு, இந்த மாதத்தினுடைய கண்ணியம் மகத்துவம் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாதம் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நசாயில பதிவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஐயுல் லைலி ஹைர் வ ஐயுல் அஷ்ஹுரி அஃதல். யா ரசூலல்லாஹ், இரவுகளில் சிறந்த இரவு எது யா ரசூலல்லாஹ்? அதே போன்று மாதங்களில் சிறந்த மாதம் எது யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க, ஹைருல் லைலி ஜௌஃபுஹு. இரவுகளில் சிறந்தது நடுதிசை, நடுவுல மிடில் ஆகக்கூடிய நேரம் இருக்குது. உதாரணத்துக்கு சூரியன் ஆறு மணிக்கு மறையுது, சுபோ அடுத்த நாள் ஆறு மணிக்கு உதிக்குது என்றால் நடுவான நேரம் என்னது? பன்னெண்டு மணி சொச்சம். இந்த நேரம் தான் மிகவும் சிறந்த நேரம் இபாதத்துக்கு, வழிபாடுகளுக்கு என்ற விஷயத்தை நபி அவங்க சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போன்று வ அஃதலுல் அஷ்ஹுரி ஷஹ்ருல்லா அல்லதி ததுஊன ததுஊனஹு அல் முஹர்ரம். மாதங்களில் சிறந்தது எது என்றால் நீங்களை நீங்கள் எந்த மாதத்தை முஹர்ரம் என்று அழைக்கின்றீர்களோ அந்த அல்லாஹ்வினுடைய மாதமாக இருக்கும் என்று சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு மாதத்தில் தான் இந்த முக்கியமான ஒரு மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். சரி, அல்லாஹ் தாலா இந்த அளவுக்கு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி சங்கைப்படுத்தி வைத்திருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றாக்க இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி போன்றவங்க எழுதுறாங்க, இந்த மாதத்துடைய சிறப்புடைய விஷயத்துல உலமாக்கள் இடத்துல கருத்து வேற்றுமை. சில உலமாக்கள் சொல்றாங்க ரமலான் மாதத்தை விட இந்த மாதம் சிறந்தது என்று. ஆனால் அதுக்கு பிறகு இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி கூறுறாங்க, இல்ல இந்த ஹதீஸை வச்சு சொல்றாங்க முஹர்ரம் மாதம் சிறந்தது தான், ஆனால் அது ரமலானுக்கு பிறகு என்றால் ரமலான் என்ற மாதத்தினுடைய சிறப்பு அது தனி, அதுக்கு பிறகு ஒரு சிறந்த மாதம் என்றால் அது முஹர்ரம் தான் என்ற விஷயத்தை இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி கூறிக்காங்க.